Hi all, praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில பெரிய பெரிய நன்மைகளை செய்வாராக. ஆல்மோஸ்ட் இருபத்தி ஏழாவது நாள் நம்ம இருக்கிறோம். இருபத்தி ஏழு நாள், ஆல்மோஸ்ட் இருபத்தி ஆறு நாள் கர்த்தர் நம்மளை பயங்கரமாக நடத்தி இது இருபத்தி ஏழாவது நாள்ல கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்றைக்கும் பெரிய பெரிய நன்மைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வார். நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். எடுத்து வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் நாலு நாலு சொல்றது, என்னிடத்தில் யாதொரு குற்றத்தையும் நான் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, இந்த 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 வார்த்தை எழுதுகிறவர் ரொம்ப பெரிய நீதிமான். அவர் சொல்றாரு, என்னிடத்துல நான் எந்த ஒரு குற்றத்தையும் நான் கண்டுபிடிக்கல, ஆனாலும் நான் நீதிமான்லாம் சொல்ல முடியாது, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர் என்று சொல்லி. எத்தனை பேருக்கு புரியுது? அப்ப என் அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே நீங்க நினைச்சிடாதீங்க நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி. நம்மள நம்மள நீதி விசாரிக்கிறதுக்கு கர்த்தர் ஒருவர் உண்டு என்று நம்புங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? யாரு எது உங்கள் வாழ்க்கையில செஞ்சா கூட கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், அவர் நியாயம் விசாரிப்புன்ற நம்பிக்கையில உங்களுடைய அடுத்த நாட்களை நீங்க தொடங்குங்க. அவர் சொல்றாரு, நான் என்ன என்கிட்ட நான் ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்கல, ஆனால் நான் நீதிமான் நான் சொல்றதுல என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர். ஏன்னா என் பார்வையில நான் கெட்டது செய்யறது கூட ஒரு காரியங்கள் எனக்கு நல்லதா தெரியும், ஆனா ஆண்டவருக்கு தான் தெரியும் நான் நல்லது பண்றேனா கெட்டது பண்றேனா சொல்லி. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பண்ணுகிற காரியம் உங்களுக்கு அது நல்லதா தெரியலாம், ஆனா பல பேருடைய வாழ்க்கையில அது பெரிய ஆபத்துகளையும் விபத்துகளையும் கண்ணீர்களையும் சுமைகளையும் கொண்டு வருகிறதாக கூட இருக்கும் என்றும் இருக்கும் என்று நீங்க நம்பணும். ஏன்னா மனுஷனுக்கு தான் செய்யறது நன்மை, தான் நான் தான் செய்யறது நல்லதுன்னு அவன் நினைக்கிறான். ஆனா அவன் செய்யற நல்லதுல பல பேருடைய வாழ்க்கையில பயங்கரமான காரியங்கள் என்ன பண்ணுது வருது. என் அன்பு பிள்ளைகளே, நாம நீதிமான் அல்ல, நம்மளை நீதி விசாரிக்கிறவர் கர்த்தர் என்று நான் இந்த காலை வேளை உங்களுக்கு சொல்லுறேன். ஏதாவது யார் மனசையாவது நீங்க நான் நீதிமானு, நான் நல்லா தான் இருக்கிறேன்னு சொல்லி நீங்க சொல்லி அவங்க வாழ்க்கையில ஒரு ஆபத்து ஒரு விபத்து வந்திருக்குன்னு சொன்னா அது உங்களை கர்த்தர் நிச்சயமா நியாயத்தை என்ன பண்ணுவாரு, கேட்பாரு. அதனால இந்த காலை வேளையில முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எனக்கெல்லாம் நன்மையா இருந்திருக்கலாம், ஆனா என்னால மத்தவங்களோட வாழ்க்கையில ஏதாவது கெடுதல் இருந்திருக்கும்னு சொன்னா இன்னைக்கு என்ன மன்னிச்சிடுங்க ஆண்டவரே. நான் இனிமேல எல்லாத்துலயும் வந்து பக்குவமா நடந்து என்னை நீதி விசாரிக்கிறவர் கர்த்தர் என்று விசுவாசித்து இனிமேல என் வாழ்க்கையை நான் ஒழுங்கா நடத்துற ஆண்டவரேன்னு சொல்லி உங்களுக்கு இந்த நாள் என்ன பண்ணுங்க, தொடங்குங்க. அதுக்கு மேல உங்கள் வாழ்க்கையில அப்படியாவது யாராவது வந்து ஏதாவது செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா நிச்சயமா கர்த்தர் அவங்கள நியாயம் விசாரிப்பார். அவங்களும் நீதிமான் கிடையாது, நீங்களும் நீதிமான் கிடையாது, நானும் நீதிமான் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றுமே நீதிமானாக கூட என்ன பண்றாரு, இருக்கிறாரு. நண்பு பிள்ளைகளே, தயவு செய்து நீங்க தான் நீதிமான் நினைக்காதீங்க. உங்களை நியாயம் தீர்க்க கர்த்தர் ஒருவர் உண்டு. ஏன்னா மனிதனுடைய பார்வையில் அவன் செய்யறது எல்லாமே அவனுக்கு நன்மை. ஆனா அந்த நன்மை அவனுக்கு, ஆனா அவன் செய்யற காரியங்களை பல பேருடைய வாழ்க்கையில பெரிய பேரு பேரழிவு, பயங்கரமான கண்ணீர்கள் வருகிறது. தயவுசெய்து உங்களால அப்படி யார் வாழ்க்கையில ஏதாவது இருக்குன்னு சொன்னா தயவுசெய்து ஒரு மன்னிப்பு கேட்டுடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, காலையில இருந்து ஊழியம் செஞ்சுட்டு இப்பதான் போனேன், அவ்வளவு டயர்டு, இன்னும் நான் காலையில இருந்து சாப்பிடல. ஆனா தேவ வார்த்தை உங்கள்கிட்ட பேசிட்டு போகணும்னு நான் இங்க நிக்கிற. யாருக்கோ கர்த்தர் பேசுறாரு. உங்களால யாரும் அழுகிறது வேணாம், உங்களால யாரும் புலம்புறது வேணாம், உங்களால யாரும் துக்கிக்கிறது வேணாம். உங்களால ஒருத்தவங்க ஆறுதல் அடையணும், உங்களால ஒருத்தவங்க சுகம் பெறணும், உங்களால ஒருத்தவங்க நன்மை பெறணும். ஆமென். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நீங்க நடந்தது உங்களுக்கு நன்மையா இருக்கலாம். ஆனா அந்த நன்மையினால பல பேருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தயவு செய்து மன்னிப்பு கேட்டுருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, நண்பு ரட்சகராக இயேசுவே, உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட இருப்பாராக.